Makeup artist Ashmitha அவர்களினுடைய கணவர் விஷ்ணுவை இப்போ போலீசார் வந்துட்டு அதிரடியாக கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்த தகவல் தான் இப்போ இணையத்தில் பரபரப்பாக பேசப்படுது. ஸோ அஷ்மிதா அண்ட் அவங்களுடைய கணவர் விஷ்ணு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில் வந்துட்டு பிரிந்து வாழ்ந்துட்டு வராங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக அஷ்மிதா அவர்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா பண மோசடி ஸ்கேம்லேயுமே சிக்கியிருக்கிறாரு. எனது ரீசெண்டாக விஷ்ணு அவர்கள் தன்னுடைய நண்பர்களினுடைய தங்கச்சி கூடவே பார்த்தீங்கன்னா தவறாக மெசேஜ் பண்ணி ஒரு சில விஷயங்கள் நடந்து அவருடைய நண்பர்களே அவரை பயங்கரமாக அடித்து அதை வீடியோ எடுத்து வீடியோ கூட வெளியாகி பயங்கரமாக வைரலாச்சு. ஸோ அந்த பிரச்சனைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அஷ்மிதாவும் விஷ்ணுவும் நிரந்தரமாகவே பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில் விஷ்ணு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி அஷ்மிதா குறித்து பிரபலமான யூடியூப் சேனல்கள் எல்லாமே பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதில் ஒரு சில அவதூறான கருத்துக்களையுமே பரப்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதில் முக்கியமான ஒரு கருத்தாக இப்போ அவர் கைது செய்யப்பட்டதற்குண்டான ரீசன் என்னவா சொல்லப்படுது அப்படின்னா, அஷ்மிதா பார்த்தீங்கன்னா விஷ்ணு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது அந்த இன்டர்வியூவில் விஷ்ணு பேசும்போது அஷ்மிதாவுக்கும் ஒரு ஏடிஜிபி ஒருத்தருக்கும் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருப்பார். ஸோ இது குறித்து இணையத்தில் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட கருத்துகள் வந்துட்டு வை வைரலாகிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த விஷயம் அஷ்மிதா அந்த வீடியோவை பார்த்துருப்பாங்களா, அஷ்மிதா என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறாங்க, அவங்கக்கிட்டேருந்து என்ன வகையான ரிப்ளை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் அஷ்மிதா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் ரீசனை வச்சு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக இப்போ விஷ்ணுவை மகளிர் போலீஸார் பார்த்தீங்கன்னா கைதுமே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த தகவல்கள் எல்லாமே இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு.